விக்கிரவாண்டி தொகுதியின் வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா பொன்னிவளவன் அவர்கள்.
தமிழக மக்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழும் எனது அன்பு அண்ணன் செந்தமிழன் சீமான் மற்றும் இக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து மான தமிழர்களுக்கும் எனது வணக்கம். அண்ணா ஒரே நிமிஷம்ண்ணா. திமுக கட்சி ஆபீஸ்னா நான் ரொம்ப நேரமா சிந்திச்சிட்டு இருக்கேன். அண்ணன் களஞ்சியம் அண்ணன் கிழிச்சு கிழிக்க சட்டரை இழுத்து மூடிட்டு ஓடிட்டு இருப்பாங்கன்ட்டு இன்னும் திறந்து வச்சிருக்காங்கன்னா காரணம் சாட்டை அண்ணன் சொன்ன மாதிரி நம்மளுடைய ரசிகர்கள் தான் அவங்க. அண்ணன் கேட்கறத நின்னு பார்த்து ரசிச்சுட்டு போறதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலையும் ஒரு ஆண்டு கொண்டு இருக்க கட்சியை ஆளுங்கட்சிய கேவலப்படுத்த முடியுமா? அவர்கள் செய்து கொண்டிருக்க தீமைகளை புட்டு புட்டு உங்க முன்னாடி வைக்க முடியுமா? இதற்கெல்லாம் ஒரே ஒரு தீர்வு, மக்களாகிய நீங்கள் சிந்திக்க வேண்டும். இவ்வளவு கேள்வி கேட்கிறோமே, யாராவது ஒருத்தவர் திமுக கரவேட்டி கட்டியிருக்க ஒருத்தவர் ஸ்டாலின் படத்தையோ உதயநிதி ஸ்டாலின் படத்தையோ பாக்கெட்ல வைத்துக் கொண்டு வெறப்பாக திரியக்கூடியவர்கள், இருபது இன்னோவா கார்ல சர்ரு சர்ரு சர்ருன்னு போகக்கூடியவர்கள், ஒருத்தர் நின்னு எதிர்த்து நின்னு கேள்வி கேட்டாங்களா? ஒரே ஒரு பதிலாவது சொன்னாங்களா? முடியாது. காரணம் கள்ளக்குறிச்சி மாடல். காரி துப்பிடுவாங்க மக்கள். தினமும் சென்று மக்களை சந்திக்கிறேன். ஒரே ஒரு வேண்டுகோள் தான் வைக்கிறாங்க, அம்மா நீ எது பண்ணனாலும் பரவாயில்லம்மா, இந்த டாஸ்மாக்கை மட்டும் மூடிருமான்னு அனைத்து பெண்களுடைய மன குமுறலாக இருக்கிறது. திமுக கட்சியினுடைய வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறார்கள் மதிப்பிற்குரிய அன்னியூர் சிவா அவர்களை. அவரை ஒரு கேள்வி கேட்கிறார்கள் பேட்டி எடுக்கும் பொழுது, உங்களுக்கு யார் யார் போட்டி என்று நினைக்கிறீர்கள், பிரதான எதிர்கட்சியை பின்வாங்கி விட்டதே, களம் எப்படி இருக்குதுன்ட்டு. எங்களுக்கு போட்டியே இல்லையே. இல்லைங்க, ஒரு கட்சி உங்களுக்கு எதிராக பயங்கரமான பிரச்சாரத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க, ஈடுபாடா இருக்காங்க, வீடு வீடா போய் வாக்கு சேகரிக்கிறாங்களே, அவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, அப்படி ஒன்னும் தெரியலையே எனக்கு, அப்படி இல்லாம பிரச்சாரம் பண்றாங்கன்னு. எப்படி தெரியும்? நேத்து முந்தா நேத்து கள்ளக்குறிச்சி போயிட்டு வந்திருப்பாரு. இருக்கு ஆனா இல்ல, இல்ல ஆனா இருக்கு, அந்த மனநிலையில இருந்தா எப்படி தெரியும்? அதுல ஒருத்தவர் தானே நீங்க. குடிக்க கூடாது, அளவா ஊத்தி குடிக்கணும் அப்படி சொன்ன கூட்டம் தானே நீங்க எல்லாம். சரி, என்ன எனக்கு முன்னால் பேசி அமர்ந்த அனைவரும் கிழித்து தொங்கவிட்ட காரணத்தினால் நான் திமுகவை விமர்சிக்க விரும்பவில்லை. ஒரு வேட்பாளராக உங்களிடம் பேசுகிறேன்.
என்னோடு போட்டி போடக்கூடிய மும்முனை போட்டி என்று சொல்லக்கூடிய இருபெரும் கட்சிகளுடைய வேட்பாளர்களிடம் நீங்க பேசுங்க. என்னென்ன நலத்திட்டங்கள் இந்த காணை பகுதிக்கோ விக்கிரவாண்டி பகுதிக்கோ வச்சிருக்கீங்கன்னு ஒரே ஒரு வார்த்தை கேளுங்க. அவங்க அவங்க முன்னாடி வரமாட்டாங்க, அது வேற விஷயம். நைட்ல கதவை தட்டி காசு கொடுக்க வருவாங்க இல்லையா, அவங்க கிட்ட கேளுங்கம்மா. ஒரே ஒரு கேள்வி, ஒரு கேள்வி கேட்டுட்டாவது அந்த ஐயாயிரத்தை வாங்கிக்கோங்க. என்ன நலத்திட்டங்கள்லாம் வச்சிருக்கீங்கன்னு கேளுங்க. ஒரே ஒரு பதில் வராது. ஒரு துண்டறிக்கை உங்க வீட்டுக்கு வந்ததா? திராவிட முன்னேற்ற கழகங்கள் செய்யக்கூடிய நலத்திட்டங்கள்னு ஒரு ஒரே ஒரு துண்டறிக்கை வந்ததாமா? பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சி ஏதாவது ஒரு துண்டறிக்கை உங்க முன்னாடி வந்து நீட்டுச்சா? போற இடமெல்லாம் கற்றிக்கொண்டு செல்கிறோம், வெயில்ல வெந்துகிட்டு இருக்கோம், வீதி வீதியா வந்து சந்திக்கிறோம், வீடு வீடா வந்து இறங்கி சந்திக்கிறோம். நலத்திட்டங்கள் இவ்வளவு நலத்திட்டங்கள் இருக்குமா? ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மான்னு கேக்குறோம். ஏன் தயங்குறீங்கம்மா? ஏன் தயங்குறீங்க? என்ன காரணம்? காசு. கடைசி நேரத்துல அந்த காசை வாங்கிட்டு உங்க ஓட்டை விக்கிறீங்களே, இன்னும் எத்தனை ஆண்டு காலம் தான் இந்த மாதிரி அடிமையா இருக்கலாம்னு சிந்திச்சுட்டு இருக்கீங்க. நூதனமான முறையில அடிமைப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த திராவிடர்கள். இதுல இருந்து மீண்டு வாங்க. இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு. இது ஒரு இடைத்தேர்தல் தான், இது எந்த ஆட்சி மாற்றத்தையும் ஏற்படுத்த போறது அல்ல. ரெட்டை இலைக்கு உதய சூரியனுக்கு மற்ற கட்சிகளுக்கு போட்ட ஓட்டு போதும். ஒரே ஒரு முறை ஒரு தமிழ் மகளுக்கு, எளிய மகளுக்கு, படித்த பெண்ணுக்கு வாய்ப்பை தாருங்கள். நேர்மையானவருக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள். நேத்து கூட விக்கிரவாண்டி டோல்கேட் அருகில ஒரு விபத்து, ஆன் ஸ்பாட் இறந்து போயிட்டாங்க, ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க. கேள்விப்பட்டீங்களா? அவங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்கோ, யார் யார் குடும்பத்தினர் இருந்திருப்பாங்க, அவங்களுடைய மனநிலை இன்னைக்கு அவங்க வீட்டு நிலைமை என்னன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு மேம்பாலம் இல்லம்மா, ஒரு மேம்பாலம் கூட இல்லை இந்த விக்கிரவாண்டியில. வாகன நெரிசலை தவிர்க்கிறதுக்காக மேம்பாலங்கள் அமைத்து தரப்படும். நீங்கள் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளரை தேர்ந்தெடுக்கும் பட்சத்தில். எல்லா கிராமங்களிலும் சாக்கடை, கொசு, மாடெல்லாம் தண்ணியில சாக்கடை தண்ணியில இறங்கி நின்னுகிட்டு இருக்கு. ஒரு கழிவு நீர் கால்வாய் வசதி இல்ல. இதெல்லாம் செய்து தரப்படும். நவீன கழிவு நீர் கால்வாய் வசதி செய்து தரப்படும். வீட்டுக்கு வீடு நல்ல குடிநீர் வசதி செய்து தரப்படும். விக்கிரவாண்டி என்றாலே நந்தன் கால்வாய் திட்டம் தான். நூறு கிராமங்களுக்கு விவசாய நீர்ப்பாசன வசதி கிடைக்குமா அந்த திட்டத்தினால? அத ஒரு துருப்பு சீட்டா வச்சுக்கிட்டு வருட ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை தேர்தல் வரும்போதெல்லாம் நந்தன் கால்வாய் திட்டம் செயல்படுத்தப்படும், நந்தன் கால்வாய் திட்டம் செயல்படுத்தப்படும் அதை செயல்படுத்தாமலேயே வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு நேர்மையாளருக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து பாருங்க, அடுத்த நொடி அதை நிறைவேற்றி காட்டுனா இல்லையான்னு பாருங்க. விவசாயம் செழிச்சதுனாலே என்னமா தேவை இந்த விழுப்புரத்துக்கும் விக்கிரவாண்டிக்கும்? விவசாயம் செழிக்கும். ஒரு கிடங்கு இருக்கா? ஒரு கிடங்கு பயிர்களை சேமித்து வைக்கக்கூடிய கிடங்கு இல்ல, மதிப்பு கூட்டி விற்கக்கூடிய தொழிற்சாலைகள் இல்ல. இதெல்லாம் ஒரு அரசான்னு சட்டையை பிடிச்சு கேள்வி கேளுங்களம்மா, கோபம் வரலையா உங்களுக்கு? இன்னும் பல திட்டங்கள், கணினியுடன் கூடிய நூலகங்கள் அமைத்து தரப்படும், உடற்பயிற்சி கூடங்கள் அமைத்து தரப்படும், வேலை வாய்ப்புகள் உறுதி செய்யப்படும், தொழிற்சாலைகள் அமைத்து தரப்படும். வெளியில எங்கேயும் போய் வேலை செய்ய வேண்டாம், கையேந்த வேண்டாம். அஞ்சுக்கும் பத்துக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய பொங்கலுக்கு கூட கரும்பை கையேந்த விட கையேந்த வேண்டிய நிலையை நான் மாற்றி காட்டுகிறேன். ஒரே ஒரு நேர்மையாளருக்கு வாக்கு செலுத்துங்களம்மா. நேர்மை இல்லாதவன் முதுகெலும்பு இல்லாத மனிதனுக்கு சமம். அப்படிப்பட்டவர்கள் தான் இந்த திமுக காரர்கள். அவர்களுக்கே திரும்ப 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 வாக்கு செலுத்திக்கிட்டு இருக்கீங்க. சரி, நல்லாட்சி தான், சிறப்பான ஆட்சி தான். இந்தா போறாங்க பாருங்க இனோவால. பயம் இல்லைன்றவங்க எதுக்குங்க இத்தனை இருநூறு இனோவா கார் இருக்கும், இருபது அமைச்சர் இருப்பாங்க, இருபது கோடி எதுக்கு செலவு பண்ணோம்? நல்லாட்சி தானே கொடுக்குறீங்க, எதுக்கு காசு கொடுத்து வாக்கு வாங்குறீங்க? ஏன் வாங்குறீங்க? துணிச்சல் இருந்தா எங்களை மாதிரி மேடை போட்டு பேசி உங்க வாக்குறுதிகளை வச்சு நேர்மையா கொள்கை கோட்பாடுகளை எடுத்து வச்சு வாக்கு வாங்கணும் இல்லையா? எனவே அன்பு சொந்தங்களே, ஒரே ஒரு வாய்ப்பு தாங்கம்மா. பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஐயா எடப்பாடி ஐயா பின்வாங்கிட்டாரு. ஈரோடு இடைத்தேர்தல்ல திமுக காரங்க பண்ண அராஜகத்தை பார்த்து பின்வாங்கிட்டாங்க. அந்த ஒரு வாய்ப்பை எங்களுக்கு தாங்க, அந்த ஒரு வாய்ப்பை எங்களுக்கு தாங்க. இன்னைக்கு கூட பிரச்சாரத்துல நான் உண்மையாவே நடந்துச்சு. நாங்க வாக்கு கேட்டு போயிட்டு இருக்கோம். அதிமுக கரவேட்டி கட்டிட்டு இருக்கவரு என்ன கூப்பிடுறாரு, கீழே வா கீழே வா அப்படின்ட்டு. கீழே போய் என்னங்க ஐயான்னு கேட்டா, நீ வா என் கூட வா என் கூட வா. எங்கங்க ஐயா கூப்பிடுறீங்க? அப்படிலாம் வர முடியாது, அண்ணங்களாம் சொன்னாதான் வரணும்னா. நீ வரியா இல்லையா? எல்லா ஓட்டையும் நான் வாங்கி தரேன். அண்ணா திமுக காரங்க இந்த தடவை தேர்தல்ல மைக்குக்கு தாமா ஓட்டு போட போறாங்க, ஒரே ஒரு நிமிஷம் என் கூட வாமா, ஆதி தமிழர் குடியிருப்புக்கு வாமா, எல்லா ஓட்டு உனக்கு தாமா காத்துக்கிட்டு இருக்குன்றாரு. கூடயே வந்தாரு. குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் கால் வலிக்குதுன்னா இன்னும் எவ்வளவு தூரம் நான், அதுக்கப்புறம் சரி வண்டியை வரவை நானே வண்டியில ஏறுறேன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய பிரச்சார வண்டியில அதிமுக கரவேட்டி கட்டி கொண்டு இருக்கிற ஒருத்தவர் ஏறி எங்களோட வாக்கு சேகரிச்சாரு. வீடியோ பதிவு இருக்கு, இது உண்மை. அதனால ஒரு வாய்ப்பு தாங்க. எல்லாரும் வந்து சிந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க, யாருக்கு ஓட்டு போடலாம், நம்மால நிக்கலையேன்னு. திமுகக்கு உங்க ஓட்டு போகாது, போகவே போகாது, அது தெரியும். பாஜக கூட்டணிய தூக்கி வீசியவர் ஐயா எடப்பாடி, அவங்களுக்கு தான் உங்க வாக்கா? வேற யாரு இருக்காங்க? ஒரே ஒரு ஆப்ஷன் Naam Tamilar கட்சி மட்டும்தான். சிந்திக்காம அதிமுகவுக்கு வாக்கு செலுத்தி கொண்டிருந்த மக்கள் ஒரே ஒரு முறை இந்த மைக் சின்னத்தில் ஒரு படித்த பெண்ணுக்கு அந்த வாக்கை கொடுங்க. ஒரு சாதி மதத்திற்கு விலை போகாம தமிழராய் உணர்ந்து ஒரே ஒரு முறை ஒரே ஒரு இடைத்தேர்தலில் சாதி மதங்களை தூக்கி வீசிவிட்டு நாம் தமிழர் கட்சியின் சின்ன மைக் சின்னத்திற்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள். இரண்டாவது இடத்தில் இருக்கிறமா, இரண்டாவது இடத்தில் இருக்கிற முதல் இடத்திற்கு கொண்டு வர வேண்டிய கடமை உங்களிடம் இருக்கிறது. இந்த அபிநயாவை நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளரை முதல் இடத்திற்கு கொண்டு வந்து இந்த விக்கிரவாண்டி தொகுதியை ஒரு சொர்க்க பூமியாக மாற்றி நீங்கள் சொர்க்கத்தில் உள்ளதை போல் அனுபவிக்க ஒரே ஒரு வாய்ப்பை தாருங்கள். உங்கள் விலை மதிப்பற்ற வாக்குகளை நாம் தமிழர் கட்சியின் சின்னம் ஒளிவாங்கி எனப்படும் மைக் சின்னத்தில் செலுத்தி என்னை வெற்றி பெற செய்யுங்கள். எனது அண்ணன் செந்தமிழன் சீமானின் கனவை நிறைவேற்றுங்கள். ஒரே ஒரு முறை இவரின் இவரின் கனவை நிறைவேற்றுங்கள். பதிமூன்று ஆண்டு காலமாக கத்திக்கிட்டு இருக்காரு. அவர் அடிக்கடி சொல்லுவாரு, எங்க அண்ணன் நல்லவரு, ஆனா நான் ரொம்ப அவ்வளவு நல்லவன் கிடையாது அப்படின்னு. ஆனா எனக்கு என்ன தெரியுமா தோணுது, அவரெல்லாம் ஒரு வேளை இந்த மாதிரி ஒரு ஆட்சியிலயோ இந்த மக்களிடையோ பதிமூன்று வருஷம் போராடி இருந்தாருன்னா வேற மாதிரி பண்ணிருப்பாருன்னா, நீங்க அவரை விட ரொம்ப நல்லவர்னா, அவரை விட நல்லவர்னா. ஒரு தேர்தல் சந்திச்சு எனக்கே இவ்வளவு மனசு நொந்து போய் பேசுறேன். ஆனா நீங்க இன்னமும் ஆயுதம் தூக்காம இருக்கீங்க பாத்தீங்களா? அவரை விட நீங்க தானே ரொம்ப நல்லவரு. இந்த ஒரே ஒரு ஒரே ஒரு வாய்ப்பை தாங்கம்மா, அவர்கிட்ட ஒரு வெற்றியை காட்டிடுறோம். அவர்கிட்ட ஒரு வெற்றியை காட்டி அந்த சிரிப்பு அந்த முகத்துல பார்த்துட்டோம்னா நாங்க போதும். நீங்கள் நம்பி செலுத்தக்கூடிய வாக்கை நான் ஒருபோதும் வீணடிக்க மாட்டேன். உங்கள் நம்பிக்கையை நான் உடைக்க மாட்டேன் என்று உறுதியடித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
தமிழ் பேரினத்தின்.